இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா மயில் பாண்டியனோட காலில் விழுகிறத பார்த்த கோமதி மன்னிக்கிற மாதிரியான தப்பா நீ பண்ணியிருக்க என்று கேட்கிறார். மேலும் திட்டம் போட்டு ஏமாத்திட்டு இப்போ வந்து நடிக்கிறியா என்று கேட்கிறார். அதுக்கு மயில் குடும்ப சூழ்நிலையால் பொய் சொல்ல வேண்டி வந்துட்டுன்னு சொல்கிறார். அதை அடுத்து கோமதி இந்த குடும்பத்தை இனி ஏமாத்த நினைக்கிறியா என்று கோபமாக கேட்கிறார். பிறகு ஒன்ற இடத்துல நான் இருந்திருந்தால் ராத்திரியோட ராத்திரியா எங்கேயாவது போயிருப்பேன்னு சொல்கிறார் கோமதி. அதை கேட்ட மயில் நீங்கள் பேசுகிறத கேட்க எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து அரசி மயிலை பார்த்து சுயம்பரத்தில் நிறைய பேர் இருந்தாங்க தானே, அவங்கள போய் ஏமாத்துறதை விட்டுட்டு ஏன் எங்கட அண்ணாவை ஏமாத்தினீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு கோமதி நம்மளை பார்த்த உடனே தான் ஏமாற்றக்கூடிய மாதிரி இருந்திருக்கும்னு சொல்கிறார். இதையெல்லாம் கேட்ட பாண்டியன் உங்கள் அப்பா அம்மாவை போன் பண்ணி வர சொல்லுன்னு சொல்கிறார். பிறகு பாண்டியன் மயில் அப்பாவுக்கு போன் பண்ணி உடனே வர சொல்கிறார். மறுபக்கம் காந்திமதி கோமதி வீட்டை ஏதோ பிரச்சனை நடக்குது என்று வடிவு கிட்ட வந்து சொல்கிறார். அதை கேட்ட வடிவு அவங்க பிரச்சனையை அவங்களே பேசி சமாளிச்சிடுவாங்கன்னு சொல்கிறார். அதனை அடுத்து குழலி பாண்டியன் வீட்டை வந்து மயிலை பேசி கொண்டிருக்கிறார். அதை கேட்ட பாண்டியன் கொஞ்சம் அமைதியாயிரு என்று சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.